மாப்ள, என்ன பலமான யோசனையில இருக்க?
எங்க வீட்ல என்னடான்னா சர்வ சாதாரணமா உன் மனசுல இருக்கிற காதல சொன்னா ஆனந்த் ஏத்துக்குவாங்கன்னு சொல்றாங்க. அங்க என்னடான்னா அவங்க என்ன முழுசா கூட லவ் சொல்ல விடல. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிக்காம அப்படி எதுவும் பேசிடாதீங்க, என் வாழ்க்கையில காதல் கல்யாணம் இதுக்கெல்லாம் இடமே இல்லைன்னு சொல்லி பட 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 படன்னு ஒரு மாதிரி பேசிட்டாங்கடா. எனக்கு அவங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குடா. அவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலடா. நாளைக்கு எப்படி அவங்க முகத்தை போய் பார்க்க போறேன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்டா. இதுல இவங்க என்னடான்னா பேஸ்டியா பேஸ்டியா பேஸ்டியான்னு இதே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.